இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் நம்முடைய அமிர்தஹாராவை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்காக ஆடி மாத பலன்கள். ஆடியில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ராசிகள் எவை? ஆடி மாதத்தில் நான்கு ராசிகள் ஆடி பட்டத்தில் வந்து கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசிகள், அபரிதமான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ராசிகளாக இருக்கின்றன நண்பர்களே. அந்த வகையில் ஆடி மாதம் என்றவுடன் ஆடி மாதம் வந்து பார்த்தீர்கள் என்றால் கோமதி சிவனை எடுத்து தபசுக்காக தவம் இருந்த மாதம், அர்ஜுனன் தவசுக்காக தவம் இருந்த மாதம், பாரத போர் பதினெட்டு நாட்கள் நடந்த மாதம், நிறைய அம்மன்களுக்கு கூழ் ஊத்தும் மாதம். இப்படி ஆடி மாதத்தில் சிறப்புகளை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டாம். aadi velli, ஆடி செவ்வாயெல்லாம் அம்மனுக்கும் அங்கே இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு பலன்களாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் ஆடி மாதத்தில் பெரிய சுபகாரியங்கள் பதினெட்டு நாட்கள் பாரத போர் நடந்ததுனால பதினெட்டு பதினெட்டு நாட்கள் எந்த விதமான சுபகாரியங்களும் பண்ணாமல் தெய்வ காரியங்கள் மட்டுமே செய்து கொண்டிருப்பார்கள். அதுவும் ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீர்கள் என்றால் இன்னும் சிறப்பாக கொங்கு மண்டலம், இன்னும் ராஜராஜ சோழன் கதையில் வந்து வந்தியத்தேவன் வந்து ஒரு ஆடி மாதத்தில் தான் வருவதாக பொன்னியின் செல்வன் எழுதினார். ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் அலைவாய்ந்து தண்ணீர் வரும். அது ஒன்று அலைவாய்ந்து உங்களுடைய வாழ்க்கையை வளம் சேர்த்து நலம் சேர்த்து அற்புதங்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையில் நண்பர்களை குரு பயிற்சியாகி ஐம்பத்தஞ்சு அறுபது நாட்களுக்கு அப்புறம் சரியான நிலை பெற்று மற்ற மாத கிரகங்களாக விட்டுவிடுங்கள் நண்பர்களே. குரு ஒருவனை எடுத்துக்கொண்டு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த கன்னி ராசிக்கு நேரடி பார்வை, அதுவும் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் குரு மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய நாற்பத்தஞ்சு நாட்கள் கிட்டத்தட்ட குரு வந்து அந்த ஒரு அற்புதமான இடத்திலிருந்து குருவும் பண்ணவனும் மன்னவனும் சேர்ந்து தர்ம கர்மாதிபதி மிக அற்புதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அந்த ஆடி மாதம் இருக்கின்றது. அதை விட விரயாதிபதியான சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா லாபம் மீறி உட்கார்ந்திருக்கின்றார். இந்த லாபம் மீறி உட்கார்ந்திருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீர்கள் என்றால் எல்லா சுபிச்சம் எல்லா விஷயங்களும் நீங்கள் ஆடி மாதம் சுபகாரியங்கள் நடக்க மாட்டோம், நான் ஒரு கடை பண்ண மாட்டோம், நல்ல விஷயங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு கன்னிராசிக்காரெல்லாம் ஒதுங்கியிருப்பீர்கள். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் உங்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் நிறைய சுபிச்சங்கள் நடந்திருக்கணும். அதாவது எனக்கு நல்லது நடக்கல, ஜோசியக்கார் இதை இவர் அதை சொல்றாரு, அவர் அதை சொல்றாரு, அந்த பலன் இந்த பலன் ஜோசியத்தை பார்த்து கொண்டு யூடியூப்பை பார்த்து கொண்டு உட்கார்ந்தால் எதுவுமே நடக்காது. ஒரு ஒரு அடி முயற்சி எடுத்து வைங்கள், எல்லா தடைகளும் உடைத்தறிந்து வர வேண்டிய பணம், சீக்க சேர்க்க வேண்டிய பிரச்சனை, வீடு, வண்டி, வாகனம், யோகா, அனைத்து விதமான பிரச்சனை வந்து எல்லாமே பாசிட்டிவாக அடுத்தடுத்த கட்டத்தை நகரக்கூடிய அடுத்தடுத்த வாழ்வியலில் இந்த பதினோரு மாத காலங்கள் ஏற்கனவே கோல்டன் பீரியட் சொல்லியிருக்கின்றேன். குரு பதினொன்று குரு ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு ஒன்பது இருக்கு. அதுல வந்து குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் நேரடி பார்வையாக முதல் பார்வையாக கன்னிராசி தான் பார்க்கின்றது. அதே குழந்தையின்மை பிரச்சனைகள், உங்க வீட்டில் வளகாப்பு சத்தம் கேட்குறதெல்லாம் குரு பயிற்சி பலன்களை சொல்லினா அதெல்லாம் எப்போ நடக்கணும், அதெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய காலகட்டங்கள், அதுக்கான அனுகிரகங்கள் அற்புதமான இருக்கின்றது நண்பர்களே. அதை உச்சத்தை தொடும் ராசி முதல் ராசியாக கன்னிராசியை சொல்கின்றேன். அடுத்து வந்து பார்த்தீர்கள் என்றால் மாத கிரகங்களை அடுப்புறம் கணக்கெடுத்துக் கொள்வோம். இரண்டாவது உச்சத்தை தொடும் ராசி விருச்சிக ராசி, அதுவும் குருவோட நேரடி பார்வை இருக்கின்றது. அதே போன்று ராசியாதிபதி குருவோட போய் அமர்ந்திருப்பதனால் மிக பெரும் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய, மிக பெரும் செல்வாக்கை கொடுக்கிறது. நில பிரச்சனை, கேஸ் பிரச்சனை, வண்டி வாகன யோக பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து அடிச்சு தூள் கிளப்பி முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை யாருக்கு இருக்கின்ற விருச்சிக ராசிக்கு. அந்த ஆடி மாதத்தில் இரண்டாவதாக பலன் பெறக்கூடிய அற்புதமான ராசி விருச்சிக ராசி. அதுக்கப்புறம் ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் மகரம் சிகரத்தை ஏறக்கூடிய அற்புதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. இந்த குருவின் நேரடி பார்வையை பெறக்கூடிய அஞ்சு ஒன்பது பண்ண இந்த மாதிரி முக்கியமான பார்வைகளை பெறக்கூடிய அற்புதமான தன்மைகள் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து இந்த குரு பார்வையோட குரு நல்லா ஸ்ட்ராங்காக உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கனால கன்னி, விருச்சகம், மகரம் எல்லாம் இந்த மாதத்தில் உச்சத்தை தொடப்போகின்றது. அதோட போனஸா ஒரு ராசி இருக்கு, கடகராசி. கடகராசி அஷ்டமத்து சனி நடந்து வந்தாலும் சனி வக்கரமாக இருக்கு. நாலாம் இடத்தில் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய மிக அற்புதமான சூழ்நிலையை கொடுத்து கொண்டிருக்கின்ற பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிக பெரும் யோகத்தை மிகப்பெரிய செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்கின்ற நண்பர்களே. இந்த நான்கு ராசிக்காரர்களும் ஆடி மாதத்தில் எதை பற்றியும் யோசிக்காமல் அற்புதமாக கால் எடுத்து எடுத்துவாங்க. குலதெய்வம், அம்மன் வழிபாடு, மற்றபடி நீங்கள் ஜோதிர்லிங்க வழிபாடு இல்லையா, இவை அனைத்தையும் இந்த இந்த வருடத்தில் நீங்கள் செய்தீர்கள் என்றால் இந்த மாதத்தில் செய்திருந்தால் மிகப்பெரிய விஷயத்தை கொடுக்கும். அந்த வகையில் கன்னிராசிக்கு பீமாசங்கர், மகாராஷ்டிராவில் இருக்கிற பீமாசங்கருக்கு ஒரு வாட்டி நான் சொல்லிட்டு வாருங்கள், ஒவ்வொரு பதிவும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். விருச்சிக ராசிக்கு அவுண்டா நாகநாத் மகாராஷ்டிராவுக்கு பக்கத்தில் இருக்கின்றது. அதே போன்று மகர ராசிக்கு திரகம்பேஸ்வரர் அப்படிங்கிற அற்புதமான ஜோதிர்லிங்கம், கடகராசிக்கு ஓங்கார்நாத் உஜ்ஜயினியில் இருக்கின்றது நண்பர்களே. இதெல்லாம் எப்படி செல்வது, இந்த வழி என்ன, எப்படி ஏன்னா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க வேண்டாம். இந்த ஒன்பதாம் தேதி ஜோதிர்லிங்க யாத்திரையில் நாமே நம்முடைய AMIRTHAHARA யாத்திரைகள் வந்து பார்த்தீங்கன்னா திரகம்பேஸ்வரர், குஸ்பரேஸ்வரர், அவுண்டா நாகநாத், பாலி வைத்தியநாத் இப்படி எல்லா ஜோதிர்லிங்கம் போகின்றோம். இதில் முக்கியமான ஜோதிர்லிங்கமாக திரகம்பேஸ்வரர், அற்புதமான குரு பிரம்மா குரு விஷ்ணு எல்லாம் இருக்கக்கூடிய திரகம்பேஸ்வரரும் திரகம்பேஸ்வரர் மகர ராசிக்கும் கன்னி ராசிக்கு அதிபதியான பீமாசங்கருக்கும், மற்றபடி வந்து பார்த்தீர்கள் என்றால் விருச்சிக ராசிக்கு அதிபதியாக இருக்கின்ற அவுடநாகருக்கும் போக இருக்கின்ற நண்பர்கள் கீழ்கண்ட நம்பர்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக அற்புதமான பலன்களை வாழ்வில் அடைந்து உச்சத்தையும் மிச்சத்தையும் தொடர்ந்து இந்த ஆடி மாசத்தில் கொடிகட்டி பறக்க உங்களை வாழ்த்துகின்றேன் என்பவர் வாழ்த்துக்கள். வாழிய நலம். இவையெல்லாம் வந்து பார்த்தீர்கள் என்றால் கோச்சார ரீதியான பலன்கள். குரு இருக்க பயமேன், மன்னவன் பொன்னவன் இருக்க பயமேன் என்று சொல்கின்றேன். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆராய்ந்து அதற்குள்ள பலன்களையும் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.